சோழனே ராஜேந்திர சோழனே.
ஜெயங்கொண்டத்தில் திருநங்கையை சரமாரியாக கத்தியால் வெட்டி சாக்கடையில் வீசிய லாரி டிரைவர் போலீசில் சரணடைந்ததால் பரபரப்பு. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் சிதம்பரம் சாலை சுபம் திருமண மண்டபம் பின்புறம் செல்வி என்பவர் குடிசை கட்டி தனது வளர்ப்பு மகன் ஜான் என்பவருடன் குடியிருந்து வருகிறார். அவர் குடியிருக்கும் குடிசையில் ஏராளமான திருநங்கைகள் வருவது அங்கும் தங்குவதும் வழக்கமாக இருந்து வந்தது. நேற்று முன்தினம் இரவு செல்வியின் வளர்ப்பு மகன் ஜான் என்பவருக்கும் திருநங்கையான செந்துறை அருகே உள்ள உஞ்சினி கிழக்கு தெருவைச் சேர்ந்த வேல்முருகன் என்கின்ற கயல்விழியான திருநங்கைக்கும் ஜானுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அதன் பிறகு இருவருக்கும் தகராறாக மாறியது. இந்நிலையில் ஜான் திருநங்கையிடம் பணம் கேட்டு தகராறு செய்ததாக தெரிகிறது. கயல்விழி தினம்தோறும் கடைக்கு கடை சென்று வசூல் செய்த பணம் ரூபாய் பனிரெண்டாயிரம் வைத்திருந்ததாகவும் தெரிகிறது. இதனை கேட்டு ஜான் தகராறு செய்ததாகவும் இதில் ஏற்பட்ட தகராறில் ஜான் வீட்டில் வைத்திருந்த அரிவாளால் வேல்முருகன் என்கின்ற கயல்விழியின் தலை, காய், கால், முகம் என உள்ளிட்ட இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் சரமாரியாக வெட்டியுள்ளார். மேலும் ஜான் கயல்விழியின் உடலை அருகில் உள்ள சாக்கடை ஓடையில் வீசி சென்றுள்ளார். காலையில் கோபம் தணிந்து ஜான் ஜெயங்கொண்டம் போலீஸ் நிலையத்திற்கு நேரடியாக சென்று திருநங்கையை வெட்டி அந்த இடத்தில் போட்டுள்ளேன் என அவரே கூறி சரணடைந்துள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த ஜெயங்கொண்டம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் உள்ளிட்ட போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று உயிருக்கு போராடி கொண்டிருந்த திருநங்கையை மீட்டு ஜெயங்கொண்டம் அரசு தலைமை பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு முதலுதவி சிகிச்சை பெற்று மேல் சிகிச்சைக்காக தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டார். அதனைத் தொடர்ந்து சரணடைந்த லாரி டிரைவர் ஜானிடம் போலீசார் தீவிர தீவிர பணத்துக்காக குடிபோதையில் செய்த செயல் ஜெயங்கொண்டம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் குடிபோதையில்தான் செய்தாரா அல்லது கஞ்சா போதையா என்றும் போலீசார் விசாரணை. வேல்முருகன் என்கின்ற கயல்விழி திருநங்கைக்கு மூன்று சகோதரர்கள் உள்ளனர்.